Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டின் இந்த இருவரும் தொலைபேசி வழியாக இரண்டு மணி நேரம் வரை பேசியிருக்கின்றார்கள். இவர்களுடைய பேச்சின் சாராம்சம் என்ன? இந்த பேச்சு டொனால்ட் ட்ரம்பினுடைய முப்பது தினங்கள் கொண்ட யுத்த நிறுத்தத்தை வெற்றிகரமாக முன்னெடுக்க உதவி இருக்கின்றதா என்பது இந்த செய்தி தொகுப்பாகும். முதலாவது கேள்வி, உக்ரைன் இணங்கியது டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் பேசிக்கொண்ட விவகாரத்தை சம்பிரதாய பூர்வமாக கண்டிப்பாக இணங்க வைக்கப்பட்டு முப்பது தினங்கள் யுத்த நிறுத்தம் என்று எழுதப்பட்ட படிவத்தை ரஷ்ய அதிபரனுடைய கையில் ஒப்படைத்த பின்னர் அவர் அந்த படிவத்தை தனக்கேற்றவாறு மாற்றியிருக்கின்றார். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், எங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் இருவரும் எழுதிய யுத்த நிறுத்தத்தை நாங்கள் எதற்காக அப்படியே கடைபிடிக்க வேண்டும் என்பது அவருடைய செயற்பாடாக இருந்தது. அவர் யுத்த நிறுத்தத்தை முற்றாக நிராகரிக்கவும் இல்லை, முற்றாக ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அந்த யுத்த நிறுத்த அறிக்கையை வைத்து தனக்கு வாய்ப்பில்லாத இடங்களையெல்லாம் அடைப்பதில் அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். அவரை போல போர்க்கால ராஜதந்திரத்தை பயன்படுத்தி டொனால்ட் ட்ரம்பினால் வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது என்பது இதுவரையான மதிப்பீடாகும். முதலாவது, இந்த யுத்த நிறுத்தத்தில் உள்ளக கட்டமைப்புகள், அதாவது ரயில்வே தண்டவாளம், பாலங்கள், பொதுமக்களினுடைய கட்டிடங்கள் போன்றவற்றின் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது உக்ரைனும் ரஷ்யாவும். அதைவிட முக்கியம், எரிபொருள் நிலையங்கள், மின்சார கட்டமைப்பு இருக்கின்ற இடங்களை தாக்கி அழித்தல் கூடாது. இது ஒரு மாத கால யுத்த நிறுத்தத்தினுடைய அடிப்படை அம்சமாக இருக்கும் என்று ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார். இதை அப்படியே டொனால்ட் ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். தரைப்படையில் இப்பொழுது ரஷ்ய படைகள் முன்னேறி கொண்டிருக்கின்றன. அந்த முன்னேற்றத்தை தருகின்ற போர் தொடரும் என்று கூறியிருக்கின்றார். இப்போது ரஷ்ய படை இருக்கின்ற நிலையில் உக்ரைனுடைய உள்ளக கட்டமைப்புகளை உடைத்தறிவதன் மூலமாக அவர்கள் அடைய போற லாபம் எதுவுமே இல்லை. ஆனால் ரஷ்ய படையுடன் போர் புரிய முடியாத நிலையில் பின்தங்கி இருக்கின்ற உக்ரைனிய படைகள் ரஷ்யாவினுடைய ஆயில் குதங்களையும் எரிபொருள் நிலையங்களையும் பாலங்களையும் உடைப்பதன் மூலமாக ரஷ்யாவிற்கு நஷ்டத்தை ஏற்படுத்துமாக இருந்தால் அப்படியொரு போரைத்தான் உக்ரைனினால் புரியக்கூடியதாக இருக்கும். இது உக்ரைனினுடைய திறமை. எனவே உக்ரைன் ரஷ்யாவை விட சிறிய அளவு முன்னேற்றமாக திறமையாக செயற்படுகின்ற உள்ளக கட்டமைப்பை அளிக்கின்ற போரை நிறுத்துவதன் மூலமாக உக்ரைனினுடைய கரங்களை அவர் கட்டி போட்டிருக்கின்றார். இப்படி ஒரு சம்பவத்தின் பின்னால் உக்ரைன் ஒன்றுமில்லாமல் போக போகின்றது என்பதை அறியாது யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்தியவன் டொனால்ட் ட்ரம்ப் என்று உலகம் போற்றட்டும் என்ற கனவில் டொனால்ட் ட்ரம்ப் இதை கோட்டை விட்டுவிட்டார். இது அவர் இழைத்திருக்கின்ற தவறு. அதேவேளை மார்ச் மாதம் குளிரான காலம் என்பதனால் உள்ளக கட்டமைப்புகளை ரஷ்யா உடைக்காமல் விடுமாக இருந்தால் உக்ரைனியர்கள் குளிரில் வாட வேண்டிய தேவையில்லை என்று சாமரம் வீசப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக முக்கியமான விடயம், இந்த யுத்த நிறுத்த முப்பது தினங்களிலும் அவசர அவசரமாக உக்ரைனுக்குள் எந்த ஆயுதங்களையும் இறக்குமதி செய்யக்கூடாது. அமெரிக்காவும் ஐரோப்பாவும் உக்ரைனுக்குள் ஆயுதங்களை கொண்டு செல்லக்கூடாது. அடுத்தபடியாக உக்ரைனுக்கு வழங்குகின்ற பண உதவிகள் உள்ளிட்ட எந்த உதவிகளையும் வழங்குதல் கூடாது. அடுத்தபடியாக உக்ரைனிய படைகளை போருக்காக மீள்கட்டமைப்பு செய்யும் வேலைகளை செய்தல் கூடாது. இது ரஷ்ய அதிபர் இந்த போர் நிறுத்தத்தில் முக்கியமாக குறிப்பிட்ட விடயமாகும். உக்ரைனுக்கு பணத்தை வழங்காவிட்டால், ஆயுதத்தை வழங்காவிட்டால் இந்த முப்பது தினங்களும் உக்ரைன் என்ன செய்வது என்ற கேள்வி டொனால்ட் ட்ரம்ப் இந்த இடத்தில் சறுக்கி இருக்கின்றார் என்கின்ற விமர்சனத்தை கொண்டு வந்த வேளையிலே டொனால்ட் ட்ரம்ப் நாங்கள் அப்படி சொல்லவில்லை, உக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற உதவி பற்றி நாங்கள் பேசவில்லை என்று இப்பொழுது பல்டி அடித்திருக்கின்றார். ஆனால் ரஷ்யாவினுடைய உத்தியோகபூர்வ ஊடகங்களில் எல்லாம் உக்ரைனுக்கு உதவி செய்வது இல்லை என்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் இணங்கி இருக்கின்றார் என்று செய்திகள் தலைப்புச் செய்திகளாக வெளியாகி இருக்கின்றன. உக்ரைனிய படைகளை மேம்படுத்தக்கூடாது, படை உதவிகள் செல்லக்கூடாது என்பதன் மூலமாக ரஷ்ய அதிபர் உக்ரைனுக்கு ஆப்பு வைக்கவில்லை. பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமரும் பிரான்சினுடைய அதிபர் எமானுவல் மெக்ரோங்கும் இணைந்து முப்பது நாடுகளை ஒன்றாக இணக்கி உக்ரைனுக்குள் அமைதிப்படை என்கின்ற வடிவத்தில் ஒரு படையை இறக்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இவர்களை இறக்க விடாமல் தடுக்க வேண்டுமாக இருந்தால் இந்த யுத்த நிறுத்தத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் இந்த யுத்த நிறுத்தத்தில் தனக்கு வாய்ப்பான பகுதியை மட்டும் யுத்த நிறுத்தம் என ஏற்றுக்கொள்ளுவோமாக இருந்தால் ஐரோப்பிய படைகளை உள்ளே வர விடாமல் முப்பது தினங்கள் தடுப்பதில் புட்டின் வெற்றி பெற்று விடுவார். ஐரோப்பிய படைகள் என்னதான் செய்வதென்று தெரியாமல் திணறி நிற்கக்கூடிய அளவிற்கு டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற போர்க்கால ராஜதந்திரம் அற்றவரனுடைய பலவீனத்தை பயன்படுத்தி ரஷ்ய அதிபர் அற்புதமாக காயை நகர்த்தி விட்டார். இது அடுத்த விடயம். இதன் பின்னர் கெய்ர் ஸ்ட்ரெமரும் பிரான்சினுடைய அதிபர் எமானுவல் மெக்ரோங்கும் என்ன செய்யலாம், விழுந்தாலும் மீசையில் மண்படவில்லை என்று அவர்கள் முழங்கி இருக்கின்றார்கள். ஆனால் கெய்ர் ஸ்ட்ரமர், பிரான்ஸ் அதிபர் எமானுவல் மேக்ரோங், அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மூவருக்கும் மீசை இல்லை என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். இது ஒரு பழமொழிதான். அவர்கள் கூறுகின்றார்கள், ஒன்றுமே இல்லாமல் போகின்ற இடத்தில் உள்ளக கட்டமைப்புகளை உடைக்க மாட்டோம் என்று ஒரு தீர்மானம் வந்திருப்பதும், ரஷ்ய அதிபர் இந்த யுத்த நிறுத்த உடன்படிக்கையை நூற்றுக்கு நூறு வீதம் நிராகரிக்காமல் இருப்பதும் டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கின்ற பாதையில் ஒரு சிறிய முன்னேற்றமாக இருக்கின்றது தானே என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு சாமரம் வீசி இருக்கின்றார்கள். இவர்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய உதவியை நாடி இருக்கின்ற காரணத்தினால் இதை செய்திருக்கின்றார்கள். இல்லையேல் தாறுமாறாக கிழித்து வீசியிருப்பார்கள் என்பது நாம் சொல்ல வேண்டியதில்லை, அவர்களுக்கே தெரியும்.
இன்னொரு விவரம் கூறுகின்றார், நூற்றி எழுபத்தி ஐந்து கைதிகள் பரிமாற்றம் செய்யலாம், இருபத்தி மூன்று மரணப்படுக்கையில் கிடக்கின்ற காயமடைந்த உக்ரைனிய படைகளையும் ஒப்படைப்பேன் என்று சிறியதொரு கைதிகள் பரிமாற்றத்திற்கு அவர் இணங்கியிருக்கின்றார். இதைத் தொடர்ந்து கருங்கடலில் முதலில் ஒரு யுத்த நிறுத்தம் வர வேண்டும் என்கின்றார். கருங்கடலில் ரஷ்யாவினுடைய கப்பல்கள் என்று ஓட முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. அந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்ததன் பின்னதாக உக்ரைனுடைய தரைப்பரப்பில் ஓர் யுத்த நிறுத்தத்தையும் அதன் பின்னர் முழுமையான யுத்த நிறுத்தத்தையும் நோக்கி நாங்கள் நகரலாம் என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு தண்ணி காட்டி அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த இருவரும் உக்ரைனை பற்றி பேசியதை விட மத்திய கிழக்கை பற்றித்தான் அதிகம் பேசியிருக்கின்றார்கள் என்பது இன்னொரு அதிசய உண்மையாகும். இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்திருக்கின்ற கோரிக்கை, மத்திய கிழக்கு விவகாரத்தில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் இனிமேல் இணைந்து செயற்படுவோம் என்பதாகும். அதில் முக்கியமான ஒரு கோரிக்கை, ஈரான் அணுகுண்டை எட்டி தொட விடாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு ரஷ்யாவிற்கு இருக்கின்றது. ஈரான் அணுகுண்டை உருவாக்கி இஸ்ரேலை விட மேம்பட்ட ஒரு நாடாகவும் இஸ்ரேலை தோற்கடிக்கக்கூடிய ஒரு நாடாகவும் வளர விடாமல் தடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் இதையெல்லாம் விட்டு தரலாம் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய வாதமாக இருந்திருக்கின்றது. அதற்கு ரஷ்ய அதிபர் ஈரானை கைவிட்டு அமெரிக்காவினுடைய நிழலில் ஒதுங்கி கொண்டார். அதற்கு இணங்கி இருக்கின்றார். எனவே இஸ்ரேலை விட ஈரான் பெரிய அளவில் வளர விடாமல் தடுப்பதற்கு இணங்குவதன் மூலமாக ரஷ்ய அதிபர் ஈராக்கிற்கு செய்ததைத்தான் ஈரானுக்கும் செய்திருக்கின்றார் என்பதை மற்றவர்கள் சொல்லாவிட்டாலும் சாதாரணமான மக்களுக்கு அது புரிகின்றது. இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ஈகோவை காட்டியிருக்கின்றார். மத்திய கிழக்கு விவகாரத்தை பேசிய அவர் ஐரோப்பிய நாடுகளினுடைய பாத்திரம் என்ன, மத்திய கிழக்கில் பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது அகதிகள் லட்சோப லட்சமாக ஐரோப்பாவிற்குள் தான் வருகின்றார்கள். இந்த இடத்தில் ஐரோப்பாவினுடைய பாத்திரம் பற்றி அவர் கதைக்கவே இல்லை. யுத்த நிறுத்த விவகாரத்தில் உக்ரைனுக்கு ஒரு ஈகம் இருக்கிறது தானே, அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றும் அவர் கதைக்கவில்லை. ரஷ்ய அதிபர் இந்த இரண்டு பேரும் இருக்கின்றார்கள் என்பதை கூட கணக்கில் எடுக்காமல் பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றார். இந்த பேச்சுக்களில் எந்த வெற்றியும் இல்லாவிட்டாலும் கூட ரஷ்ய அதிபர் புட்டின் எதையுமே இழந்து போகவில்லை. உக்ரைன் அமெரிக்காவினுடைய அழுத்தம் காரணத்தினால் பலதை இழக்க வேண்டிய சூழ்நிலையும் ஐரோப்பா தன்னுடைய எழுச்சி கோஷங்களை இழக்க வேண்டிய சூழலையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற வியாபாரிக்கு அரசியல் ரீதியாக ஞானம் போதாது என்பதை நன்கு உணர்ந்து அவரை சரியான முறையில் காய் நகர்த்தி ஐரோப்பாவிற்கு எதிராகவும் உக்ரைனுக்கு எதிராகவும் கொண்டு வந்து நிறுத்துவதில் அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். இந்த இடத்தில் உக்ரைனும் ஐரோப்பாவும் தோல்வி அடைந்திருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பை ரஷ்யாவிற்கு எதிரான ஒரு பாத்திரமாக நிறுத்தி இருக்க வேண்டிய ராஜதந்திரத்தில் ஐரோப்பாவும் உக்ரைனும் பின்னடைவு கண்டிருக்கின்றன என்றே கூற வேண்டும். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் ரஷ்யாவிற்கு இந்த யுத்த நிறுத்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தவறுவீர்களாக இருந்தால் அடுத்த பேச்சுக்கே இடம் கிடையாது, அமெரிக்க படைகள் உள்ளே இறங்கும், ஐரோப்பிய படைகளும் உள்ளே இறங்கும் என்று அழுத்தம் திருத்தமாக அவர் சொல்லி இருந்தாராக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜோன் எஃப் கென்னடி சோவியத் ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல்கள் கியூபாவிற்கு வருமாக இருந்தால் இந்த எல்லையை தாண்டினால் யுத்தம் வெடிக்கும், மூன்றாவது உலக யுத்தம் நடக்கும் என்று திட்ட தெளிவாக சொன்ன அந்த ஒரு குரலை டொனால்ட் ட்ரம்பிடம் காண முடியவில்லை. இந்த சம்பவம் நடந்தவுடன் ஜான் எஃப் கென்னடி எப்படி மரணித்தார் என்று எண்பதாயிரம் பக்கங்கள் கொண்ட அறிக்கையை தான் வெளியிடுகின்றேன் என்று வெளியிட்டிருக்கின்றார். இந்த எண்பதாயிரம் பக்கங்களையும் யாராலும் படித்து இதில் என்னதான் நடந்திருக்கின்றது என்று கண்டுபிடிக்க முடியாது. எனவே ஜான் எஃப் கென்னடியினுடைய விவகாரத்தை எப்பொழுதும் பேசுவதன் மூலமாக தன்னுடைய பின்னடைவை மறைப்பதற்கு அவர் முயற்சி எடுத்தாரா என்கின்ற விமர்சனங்கள் வந்தாலும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுபோல மத்திய கிழக்கில் இஸ்ரேலை வைத்து நடத்தி இருக்கின்ற தாக்குதலும் ஏமன் மீது நடத்தி இருக்கின்ற தாக்குதலும் இந்த நேரம் நடத்தப்பட வேண்டிய தாக்குதல் அல்ல. இந்த பேச்சுவார்த்தையில் உலகம் கூர்மையாக கவனத்தை திசை திருப்பது போல அந்த இரண்டு சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றன. ஈரானினுடைய அணுகுண்டை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் இன்னொரு விடயத்தை செய்ய வேண்டும் என்று ரஷ்ய அதிபர் கேட்டிருக்கின்றார். ஐரோப்பாவில் அணு ஆயுத பரவலாக்கம் வராமல் டொனால்ட் ட்ரம்ப் தடுக்க வேண்டும். ஐரோப்பாவில் ஏன் வருகின்றது அணு ஆயுத பரவலாக்கம்? பிரான்சிடம் இருக்கின்ற இருநூற்றி நாற்பது வரையான அணுகுண்டுகள் சிறிய அளவிலான அணுகுண்டுகள், சாதாரண போர் விமானத்தில் எடுத்து சென்று ஏவுகணை மூலமாக வீசக்கூடியவை. அதே அளவிற்கு நவீன அணுகுண்டுகள் ரஷ்யாவிடம் இல்லை. ஐயாயிரம் அணுகுண்டுகள் இருந்தாலும் அந்த ஐயாயிரமும் பழைய காலத்தில் வெடிக்கின்ற கோட்டை வெடி போன்ற அணுகுண்டுகள் தான். எனவே இந்த காலத்திற்கேற்ற அணுகுண்டுகள் ரஷ்யாவிடம் இல்லை. இதனால் பரவலாக்கத்தை தடுங்கள் என்று கூறுகின்றார். ஈரானை தடுக்கின்றேன் என்கின்றார். இது ஐரோப்பாவை கட்டுப்படுத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் களமிறங்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய ராஜதந்திரிகள் அவருக்கு பின்னால் இருந்து இந்த இடத்தில் ஒரு யுத்த நிறுத்தம் வராவிட்டால் மூன்றாவது உலக மகா யுத்தம் வந்துவிடும், அதை தடுக்க வேண்டும் தடுக்க வேண்டும் என்று அவர் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தாரே அல்லாமல் மூன்றாவது உலக மகா யுத்தம் வந்தால் என்ன, நாலாவது உலக மகா யுத்தம் வந்தால் எனக்கென்ன என்கின்ற நிலையில் இருக்கின்ற ரஷ்ய அதிபருக்கு அது விளங்காது என்பதை டொனால்ட் ட்ரம்பினுடைய பின்னால் இருந்த ராஜதந்திரிகள் விளங்கிக் கொள்ளவில்லை என்பதும் இங்கு கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டியதாகும். டொனால்ட் ட்ரம்ப் சிறந்த பேரம் பேசும் நிபுணர் என்று இதுவரை கருதிய ஐரோப்பிய ஊடகங்கள் எல்லாம் அவருடைய வெற்றியை பறை தட்டி முழங்க காத்திருந்தவர்கள் இப்பொழுது அது இயலாத நிலையில் சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். மேலும் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அடுத்த செய்தியில் காண தயாராகுங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.